மரண அறிவித்தல். துணுக்காய் ஆலங்குளத்தை பிறப்பிடமாகவும் வசந்தபுரம் கொக்காவில் வீதியை வசிப்பிடமாகவும் கொண்ட டூவட்டி டாசு என்று அழைக்கப்படும் அமரர் பொன்னுத்துரை துரைசிங்கம் அவர்கள் பன்னிரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் அமரர் பொன்னுத்துரை சங்குபதி அவர்களின் பாசமிகு மகனும், அமரர் வீரசிங்கம் மாரிமுத்து அவர்களின் அன்பு மருமகனும், இலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும், விக்கிரமராசா யோகன் வன்னியசிங்கம் ஸ்ரீ அவுஸ்திரேலியா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், யோகராணி சாந்தி மைதிலி அவுஸ்திரேலியா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், உருக்குமணி கொக்காவில் வீதி அமரர் இரத்தினசிங்கம் காப்போ குலசிங்கம் ஓய்வு பெற்ற தபால் ஊழியர் கொத்தம்பியாகுளம் அமரர் சிவராசா ஆகியோரின் பாசமிகு சகோதரனும், செல்வரத்னம் சிவபுரம், பரராஜசேகரம் ஒட்டரத்தகுளம், சிவசோதி ஒட்டரத்தகுளம், இராஜலட்சுமி கனடா, யோகேஸ்வரி ஒட்டரத்தகுளம், தவராசா கொக்காவில் வீதி, விஜயலட்சுமி ஒட்டரத்தகுளம், ராசசிங்கம் லண்டன் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், விஜிகரன் அமெரிக்கா, டோஜிதா கஜினா மிலானி அவுஸ்திரேலியா ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். அன்னாரின் இறுதிக் கிரிகைகள் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று அன்னாரின் வசந்தபுரம் கொக்காவில் வீதி இல்லத்தில் பத்து மணி அளவில் நடைபெற்று தகன கிரியைகளுக்காக ஆலங்குளம் இந்து மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும் என்பதை உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவரையும் ஏற்றுக்கொள்ளுமாறு அறியத் தருகின்றோம். தகவல் குடும்பத்தினர்.